அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to SRM sheep farm. Friends, இது வந்து நம்முடைய ஃபார்மோட செகண்ட் பார்ட் வீடியோ. நம்முடைய செகண்ட் ஃபார்ம் இது. பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த செட்டப் வந்து ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்பேன். இப்போ அதில் ஃபுல்லாக ஷிப்ஸ் நிற்கிது. பாருங்க, எல்லாம் தரமான குட்டிங்க, பக்ரீத்துக்காக தயாராகி ரெடியாக நிற்கிது. நல்லா வெளிச்சு பியூர் வெள்ளை, நல்லா மண்டை செட்டு நல்லா இருக்கான் குட்டி. இது நெல்லூர் ஜிடிபி உங்கள் பிரீடு, நல்லா அருமையான அடப்பு, சூப்பர் குட்டி. குட்டி நல்லா தோரணை, நல்லா அருமையாக இருப்பான் குட்டி. இது வந்து இருசல் குட்டி, நல்ல குட்டி, நல்ல ஹைட்டு உயரம் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. பக்கத்தில் நெல்லூர் ஜிடிபிக்கும் இதுக்கும் நல்லா ஹைட்டுன்ட்டு, வெளிச்சம் நல்ல ஹைட்டு. இன்னும் ஆக்சுவலாக வீடியோ பகலில் பண்ணணும்னு நினச்சேன், நான் ரொம்ப நாள் ட்ரை பண்ணுறேன். ஏன்னா இந்த இங்கே ஒர்க்கிங் வந்து நைட்டில் பார்ப்பேன், அங்கே வந்து பகலில் பார்ப்பேன். அதனால் வந்து வீடியோ எடுக்க முடியறதில்ல. நான் பகலில் முடிஞ்சால் எடுத்துடுறேன். இது நெல்லூர் ஜிடிபி தான், நல்லா டாப் குவாலிட்டி ஹசன். நம்ம அந்த ஃபார்மில் பார்த்துருப்பீங்க, லாஸ்ட் வீடியோவில் கூட பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இவர் தான் ஹசன், நல்லா அருமையான குட்டி. அங்கே இந்த ஃபார்ம்லேருந்து இங்கே வந்திருக்காப்புல. நல்லா முடித்தோரணை, நல்ல குட்டி, நல்ல அழகான குட்டி. அதுவும் பாருங்கள், நல்லா அருமையான குட்டி தான். நம்ம அந்த ஃபார்மில் உள்ள குட்டிங்க இது ரெண்டுமே. இங்கே இருக்க 5 குட்டியும் அங்கே உள்ள ஃபார்ம் தான் அங்கே வந்திருக்கு. ஏன்னா குட்டிகள் வந்து வளர்ச்சி வளர்றதுனால இடத்துல அந்த இடத்துல இருக்க முடியல, அதனால் இந்த ஃபார்மில் மாற்றியாச்சு. அதுவும் பாருங்கள், நல்ல நீட்டு போக்கு, நெட்டு உயரம், தோரணம் எல்லாமே A to Z, முக ஜாடை, ரங்கு எல்லாமே பக்காவாக இருக்கும் குட்டி. இதுதான் ஹுசேன். நல்ல உயரம், நல்ல தரமான குட்டி, நல்ல நீட்டு போக்கு, நல்ல சாதுவான குட்டிங்க. நல்லா என்ன பண்ணாலும் நல்லா நிற்பான். இடத்துக்கு நல்லா ஒத்து போகிறவன் குட்டி. இவர் மஸ்தான், நெல் ஒயிட்டு, நல்ல ஜிடிபியில் ஒயிட். இது நல்லா அங்கே பார்த்துருப்பீங்க, அந்த வீடியோ பழைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அவன் தான் நல்லா இங்கே வந்து நல்லா தோரணையாக நல்லா ஹைட்டுச்சு, நல்லா ஏறி இருக்கான். நல்லா குட்டி, நல்லா அருமையான குட்டிங்க.
பார்த்துருப்பீங்க அந்த இதிலே பழைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அங்கே கொஞ்சம் ஃபஸ்ட்டே பார்த்தீங்கன்னா வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் முடி கொஞ்சம் இதாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்திருப்பேன். நல்லா தயாராகி நான் சொன்னேன்ல லாஸ்ட் டைமே வீடியோவில் சொல்லியிருப்பேன், பக்ரீத் அன்றைக்கெலாம் பக்காவாக நிற்பான்ட்டு. நல்ல நீட்டு, நல்ல ஹைட்டு, நல்ல உயரம். முடி மட்டும் கிராப் பண்ணிட்டோம். ஏன்னா முடியை செட் ஆகும்னு பார்த்தா முடி மட்டும் செட் ஆகலை. ஆனால் இப்போ நல்ல அருமையான முடி, நல்ல அடர்த்தி முடி, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கான் குட்டி. நல்ல நீட்டு, நல்ல உயரம். ஒரு நல்ல ஜுடிப்பி தான். ஒரு நல்ல டாப் ஃபஸ்ட்டு ப்ரீடு, நல்ல ஹைட்டு, நல்ல நீட்டு, நல்ல உயரம், நல்ல முகம் வந்து நல்ல ப்ராடான முகம். இந்த ஷிப்ஸ்லாம் பார்த்தீங்கல்ல, இது நம்ம பழைய ஷெட்டு. இந்த ஷெட்டில் உள்ள குட்டியும் பார்த்துக்கலாம். ஒரு நல்ல ஜுடிப்பி தான். இவர் வந்து பழைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஒரு நல்ல அருமையாக ரெடியாகி நல்ல கொம்பு தோரணை, சேட்டை இன்னும் குறையலை குட்டிக்கு, நல்ல அருமையாக இருப்பான். பாருங்க, இந்த மாதிரி கொம்பில் கயிறு போட்டிருந்தோம். அப்போ கூட ரொம்ப சேட்டை பண்ணான். சரி ரொம்ப ரிஸ்க்காக இருக்குன்னு சொல்லி கொம்பு கழட்டிட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுருக்கோம். நல்லா வயிறு, இறக்க வயிறு, நல்ல குட்டி, அருமையான குட்டிங்க. நல்லா வந்துட்டான். எந்திரிக்க மாட்டான்னு நினச்சோம், குட்டி நல்லா அருமையாக பக்காவாகிட்டான். இவரும் நம்ம இப்போ இந்த ஃபார்மில் பழசாக வீடியோ பார்த்துருப்பீங்க. இவரும் நல்லா வந்து நிற்கிறான். நல்ல முடி தோரணம், நல்ல ஹைட்டு, ஒயிட்டு, நாட்டுக்குட்டி, சூப்பர் குட்டிங்க. மார்ஷல் அப்ரீடு தான் குட்டி பார்த்தா இருக்கும். சரி சொல்லலாம். நல்லா நல்ல கொம்பு தோரணை, அருமையான குட்டி, நல்ல முடி தோரணை, நல்லா பலூன் மாதிரி இருப்பான் குட்டி. ஆட்கள் இல்லை, தம்பி இல்லாதனால குட்டியெல்லாம் வெளியே எடுத்து காட்டியிருப்பேன். நல்ல உயரம். இவர் நல்ல அருமையான குட்டிங்க. இங்கே வீடியோவில் வந்து பார்க்கறத விட நேரில் பார்த்தீங்கன்னா குட்டிங்க எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தா தெரிஞ்சிருக்கும். பார்த்தீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். இது வந்து 2024உடைய பக்ரீத் ஷிப்ஸ் எல்லாமே எல்லாம் பக்ரீத் ஆடுங்க. அதாவது தேவைன்னா சென்னை உள்ள மக்கள் தேவைன்றவங்க புக் பண்ணிக்கிங்க. புக் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் பக்ரீத்துக்கு ஒரு நாளுக்கு முன்னாடி கூட நீங்கள் எடுத்துக்கலாம், உங்களை பார்க்க தோது இல்லை அப்படின்ற பட்சத்தில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.